ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. சோளிங்கர் அடுத்த வெங்குப்பட்டில் கால்நடை பராமரிப்பு துறையின் மூலம் ஐந்தாவது சுற்று கருச்சிதைவு நோய் தடுப்பூசி முகாமினை வேலூர் மண்டல இணை இயக்குனர் திருக்குமரன் துவக்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த வெங்குப்பட்டில் கால்நடை பராமரிப்பு துறையின் மூலம் கால்நடை நோய் தடுப்பூசி திட்டத்தின் ஐந்தாவது சுற்று கருச்சிதைவு நோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு ராணிப்பேட்டை மாவட்டம் கால்நடை உதவி இயக்குனர் திருநாவுக்கரசு தலைமை தாங்கினார். வேலூர் கால்நடை நோய் புலனாய்வு பிரிவு உதவி இயக்குனர் ஜெய்சிராணி, ஊராட்சி மன்ற தலைவர் பாலச்சந்தர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கால்நடை மருத்துவர்கள் சுமித்ரா, சத்யா ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் மண்டல இணை இயக்குனர் திருக்குமரன் அவர்கள் கலந்து கொண்டு தடுப்பூசி முகாமினை துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், இந்த கருச்சிதைவு தடுப்பூசி முகாம் மாவட்டம் முழுவதும் 20/2/2025 முதல் அடுத்த மாதம் 19/3/2025 வரை நடைபெற உள்ளது. திட்டத்தின் மூலம் 4 மாதம் முதல் 8 வயது உள்ள 9000 கிடாரி கன்றுகளுக்கு கருச்சிதைவு நோய் தடுப்பூசி போடப்பட உள்ளது. கால்நடை வளர்ப்பவர்கள் தங்கள் கால்நடைகளுக்கு கருச்சிதைவு நோய் தடுப்பூசி செலுத்தி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் கால்நடை வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு குறித்து பல்வேறு ஆலோசனைகளும் விழிப்புணர்வு அளித்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமாக்கல் திட்டம் பகுதி 4 பொன்னையாறு உப வடிநில பகுதி மாதிரி கிராமம் வெங்குப்பட்டில் ஒற்றை சாளர தகவல் மற்றும் அறிவு சார்ந்த மையத்தினை வேலூர் மண்டல இணை இயக்குனர் திருக்குமரன் திறந்து வைத்தார். கிராம பொதுமக்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சியும் தண்ணீர் வரவு செலவு அறிக்கை, கனவு மாதிரி கிராமம் பற்றியும் விரிவாக எடுத்துரைத்தார். இந்த கிராமத்தை பசுமையாக்கும் நோக்கத்தில் கால்நடை மருத்துவமனை வளாகத்தில் மரக்கன்றுகள் நடவு செய்தனர். தொடர்ந்து விவசாயிகளுக்கும் பல்வேறு வகையான மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் வேளாண்மை உதவி அலுவலர் ராஜசேகரன், கால்நடை ஆய்வாளர் மங்களச்செல்வி, உதவியாளர் வீரபத்திரன் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.